ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய மேதாவிலாசத்தை திருவாய்மொழி பாசுரத்தை கொண்டு இன்றைய அனுபவம். ஆழ்வார் திருவாய்மொழி முதல் பத்து முதல் பாசுரத்திலே பரத்வத்தை நிர்ணயிக்கும் போது எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கிருபையை மயர்வத மதிநலம் அருளினன் என்று தொடருக்கு சேர அருளுவார் என்று நம்பிள்ளையினுடைய வாக்கு. இந்த தொடரிலே அருளினன் மயர்வர மதிநலம் அருளினன், அருளினன் என்பதற்கு நம்பிள்ளை ஆழ்வாருடைய அறியாமையை போக்கி பக்தி ரூபா ஞானத்தை ஒரு காரணமுமின்றி அருளினான் என்று சொல்றார். ஆழ்வாருக்கு ஒரு காரணமும் இல்லாமல் அறியாமையை போக்கி பக்தி ரூபா ஞானத்தை அருளினான்னு நம்பிள்ளை காட்டுறார். அதாவது ஆழ்வாருக்கு கர்ம ஞான பக்தி யோகங்கள் ஆகிய காரணமின்றியே மிகவும் உயர்ந்ததான மதியான ஞானத்தையும் பக்தியையும் ஒரு காரணமுமே இல்லாமல் இயல்பாகவே அருளினான் அப்படின்னு இங்கே காட்டுறார். கர்ம ஞான பக்தி யோகங்கள் எதுவுமே காரணம் இல்லை, இயல்பாகவே ஆழ்வாருக்கு அருளினான். இதிலே எனக்கு அருளினன் அப்படின்னு சொல்லவில்லையே அப்படின்னா ஆழ்வார் யாசிக்கவே இல்லை, தன்னை ஒரு அசத்கல்பமாக எண்ணினார் அப்படின்னு நம்பிள்ளை சொல்றார். இந்த இடத்திலே நம்பிள்ளை மிகவும் சுவையாக வியாக்கியானம் சொல்லுவாராம். என்னன்னா, இத்தலை யாசிக்கை அன்னிக்கே முலை கடுப்பாலே தரையில் பீச்சுவாரை போல அருளிக்கொண்டு நிற்க கண்ட இத்தனை அப்படின்னு. சின்ன குழந்தை யாசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் முலை கடுப்பு, அதனால தரையில பாலை பீச்சுவது போல. இங்கே ஆழ்வார் யாசிக்கவே இல்லை, ஆனா அவனுக்கு எம்பெருமானுக்கு ஆழ்வாருக்கு அருளாமல் தன்னாலே தரித்திருக்க முடியாதுங்கிற காரணத்தினாலே வந்து அருளினான் அப்படின்னு. இந்த இடத்திலே மணவாள மாமுனிகள் நம்பிள்ளை திருவுள்ளத்தை வெகு அழகா எடுத்து காட்டுறார். அதே சமயத்துல மாமுனிகளினுடைய மேதாவிலாசமும் நன்னாக தெரிகின்றது. அனோரணீயான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோஹோ அப்படின்னு வர தான ஒரு இடத்திலே எம்பெருமான் அணுவை காட்டிலும் அணுவானவன், பெரிய வஸ்துக்களை காட்டிலும் பெரிய வஸ்துவானவன், எல்லாவற்றிலுமே நிறைந்திருக்கிறான் பரமாத்மா. பிராணிகளின் இதய குகைகளில் கூட அந்தராத்மாவா இருக்கான்.
சரி, அவன் கர்ம சம்பந்தமத்தவன், பெரிய மகிமை பொருந்தியவன், எல்லாவற்றையும் கூட தூண்டபடியான இயல்பு கொண்டவன். அப்படிப்பட்ட பரமாத்மாவை ஜீவன் எப்போது பார்க்கிறானோ அப்போது எம்பெருமானுடைய அருளாலே அவனுக்கு துக்கமெல்லாம் நீங்க பெற்றவனாக ஆகிவிடுகின்றான் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல நுட்பமான கருத்தை கொண்டு நம்பிள்ளை தாத்துகு பிரசாதாத்து அப்படின்னு தொடரை காட்டினார். தைத்திரியோபனிஷத்துல நாராயண அனுவாக தொடரைத்தான் நம்பிள்ளை இந்த இடத்துல எடுத்து காட்டுறார். அதே தொடரை காட்டியதற்கு ஏற்ப கூரநாராயணஜியர் அந்த தொடருக்கு அருளின பொருளை மணவாள மாமுனிகளும் எடுத்து சொல்றார். அதாவது பிரசாதாத்து அப்படிங்கிறதுக்கு கடகோபனிஷத்து தொடரை எடுத்து காட்டுறார். இமே வைஷ விருணுதேன்னு தொடங்கக்கூடியது. என்ன அர்த்தம்னா, எவன் ஒருவனை பரமாத்மா வேண்டுகின்றானோ அவனால் அடைய தகுந்தவனாக ஆகிவிடுகின்றான். அப்போ அந்த ஜீவனுக்கு இந்த பரமாத்மா தன்னுடைய சொரூபத்தை காட்டுகின்றான் அப்படின்னு. அப்ப எம்பெருமானுடைய இந்த உலக படைப்பு, எங்குமே வியாபித்திருக்கக்கூடிய தன்மை, அந்தர்யாமித்துவம், இதெல்லாம் தனக்கே உரிய மகிமைகளை கொண்டு காட்டுறான் அப்படின்னு விஷத்தமாக சொல்றார். இந்த ஒரு காரணமும் இன்றி இயல்பான கிருபைக்கு ஒரு வரம்பு இருக்கான்னு கேட்டா ஒரு வரம்பே கிடையாது. அவன் தன்னுடைய மகிமையெல்லாம் தோன்றும்படிக்கு எழுந்தருளி இருக்கான். சரி, இப்படி அவன் கிருபை சொல்கிறானே இயல்பாகவே எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அத்தனை ஜீவன்களிடத்திலேயும் அவனுடைய குணபூர்த்திக்கு தகுந்தபடிக்கு, அவனுடைய ஸ்வரூபத்துக்கு தகுந்தபடிக்கு அவன் இப்படி எந்த காரணமும் இல்லாமல் இயல்பான கிருப்பையை சொழிகின்றானே அப்படின்னா அதுக்கு ஒரு வரம்பு இருக்கான்னா அதுக்கு ஒரு வரம்பே கிடையாது. அக்ரதும் அப்படின்னா இன்ன குணத்தவன், இப்படிப்பட்ட இனத்தவன், இப்படிப்பட்ட ஒழுக்கமுடையவன் என்று காப்பதிலே நியதி இல்லாது எல்லாரையுமே காப்பதிலே தீட்சிதனானவன் என்ன கூரநாராயணஜீயர் காட்டின பொருளை சுட்டிக்காட்டி நம்பிள்ளையினுடைய திருவுள்ளம் உகக்கும்படிக்கு அருளியதை அந்த இடத்துல நாம் அனுபவித்தோம். அப்போ இதுல மாமுனிகளினுடைய மேதா விலாசம் அப்படிங்கிறது நன்னா புலப்படும்படிக்கு நமக்கு தெரிகின்றது அப்படின்னு இந்த இடத்துல எடுத்து காட்டுறார். ஆக தாத்துகு பிரசாதாத்து மகிமான மீஷம் அப்படின்னா எம்பெருமானுடைய படைப்பு, சர்வ வியாபகத்துவம், அந்தர்யாமித்துவம், சர்வ தலைவனா இருக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே தனக்கே உரிய மகிமைகள்.
சர்வ வஸ்துக்களிலேயும் உயர்ந்த பரவஸ்துவா இருக்கக்கூடியவன் எம்பெருமான்னா பரத்வத்தை உடையவன். சர்வ வியாபகத்துவம், காருணிகத்துவம், ஆபத்சகத்துவம், சத்திய சங்கல்பம் அப்படின்னு ஆழ்வாருக்கு ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு பத்திலே திருவாய்மொழியிலே காட்டுறான்னு சொல்றது படிக்கு இப்படி அநேக கல்யாண குணங்களை உடைய மகிமை கொண்டுள்ளவன், அப்படிப்பட்டவன் உயர்ந்த வஸ்து அத்தனை ஜீவன்களிடத்திலேயும் தன்னுடைய கருணையை சொல்கின்றானா ஏதாவது ஒரு காரணமானா ஒரு காரணமும் இல்லாமல் செய்கின்றானே. சரி, அந்த கருணைக்கு வரம்புன்னு ஒன்று உண்டா? அந்த வரம்பும் கிடையாது. ஆக எவன் ஒருவன் அந்த பரமாத்மாவான எம்பெருமானை வேண்டுகின்றானோ அவனாலே அடையன் தகுந்தவனாக ஆகிவிடுகின்றான். அப்போ அந்த ஜீவனுக்கு இந்த பரமாத்மா நன்னாக சாஸ்திர ஞானமெல்லாம் நன்கு அறியும்படிக்கு, தன்னை வந்து அடையும்படிக்கும், இந்த ஜீவனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை எல்லாம் நன்கு உணரும்படிக்கு அவனுக்கு நன்னாக Krupa யை சொரிகின்றான். அதன் மூலமாக தன்னிடத்திலே அவன் வந்து சேர வேண்டும் அப்படின்னு எம்பெருமானுக்கு ஆசை. இந்த சேத்தனனுக்கு எம்பெருமானை அடைய வேண்டும், அனாதிகாலமாக இப்படி அவனை பிரிந்திருக்கின்றோமே அப்படிங்கிற பாரிப்பை காட்டிலும் பன்மடங்கு எம்பெருமானுக்கு இந்த சேத்தனன் இப்பொழுது வந்து விடுவானா, இப்பொழுது வந்து விடுவானா, இந்த பிறவியிலேயாவது அவன் நம்மை அடைந்து விடுவானான்னு அவ்வளவு பாரிப்புன்னா அந்த பாரிப்புக்கு வரம்பு சொல்லவே முடியாது. அவனுடைய கருணைக்கு எப்படி வரம்பு சொல்ல முடியாதோ அதுபோல அவனுடைய அந்த பாரிப்புக்கு, சேத்தன லாபம்னு சொல்றோமே, அப்படி சேத்தனனை பெறுவதற்கு இருக்கக்கூடிய பாரிப்புக்கு அளவு சொல்ல முடியாது அப்படின்னு காட்டுறாராக. இப்படி கூரநாராயண ஜீயர் காட்டிய பொருளை கொண்டு சுட்டிக்காட்டி நம்பிள்ளையினுடைய திருவுள்ளம் உகக்கும்படிக்கு மாமுனிகள் இங்கே அருளினத அவருடைய மேதாவிலாசம் அழகாக தெரியும்படிக்கு நமக்கு இங்கே காட்டுகின்றது. ஆச்சாரியர்களினுடைய வாக்கு ஆச்சாரியர்களுடைய வாக்குக்குத்தான் ஒப்பிட்டு சொல்ல முடியும். ஆக ஆழ்வார்கள் அருளினதான பாசுரங்களிலே நம் மனசும் ஈடுபட வேண்டி நாம் பெரிய சீயனுடைய திருவடிகளிலேயே பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.